ക്രിസ്ത്യാനികളുടെ പേരിൽ മുതലക്കണ്ണീർ ഒഴുക്കുന്നവരുണ്ട് ഇവിടെ. ക്രിസ്ത്യാനികളുടെ പേരിൽ മുതലക്കണ്ണീർ. ബൈബിളിൽ ഒരു കഥാപാത്രമുണ്ട് സാർ, 30 വെള്ളിക്കാശിന് യേശു ക്രിസ്തുവിനെ ഒറ്റിക്കൊടുത്തത്. അങ്ങനെയുള്ള കഥാപാത്രങ്ങളാണ് ചിലരിവിടെ ഇരിക്കുന്നത്.
பாராளுமன்றத்தில் கொண்டுவரப்பட்ட வக்பு வாரிய சட்ட திருத்தத்திற்கு ஆதரவாகவும் எதிராகவும் நேற்றைய தினத்தில் 12 மணி நேரத்திற்கு மேலாக காரசாரமான விவாதங்கள் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட கேரளா மாநில கம்யூனிஸ்ட் கட்சி MP doctor John Brittas கிறிஸ்தவர்களுக்கு எதிராக நடக்கும் அநீதிகளை எதிர்த்தும் தற்பொழுது கொண்டுவரப்பட்ட வக்பு வாரிய சட்டத்தை எதிர்த்தும் அடுக்கடுக்கான கேள்விக்கணைகளை முன்வைத்தார். இவரின் கேள்வியால் பாராளுமன்றமே ஆடிப்போனது. குறிப்பாக சர்தார் வல்லபாய் படேல் அவர்கள் அமைப்பு விஷத்தன்மையும் வன்முறையும் பரப்பி வருகிறது என்று கூறி ஒரு அமைப்பை தடை செய்தாரே, அது எந்த அமைப்பு என்று நான் கூற விரும்பவில்லை. கிறிஸ்தவர்கள் இஸ்லாமியர்கள் நாட்டின் எதிரிகள் என்று யார் சொன்னது என்று ஆக்ரோஷமாக தன் வாதத்தை வைத்தார்.
What did Sardar Patel write, sir? See, these people are spreading poison to root out the force of hate and violence from this country. I have banned an organization. I don't want to mention the name of the organization. Who said it? Sardar Patel. Who said it that Muslims, Christians and communists are internal enemies of this country? Who said?
Mahatma Gandhi படுகொலை செய்யப்பட்ட பிறகு RSS அமைப்பு வன்முறையை தூண்டுகிறது என்று அப்போது உள்துறை அமைச்சராக இருந்த சர்தார் வல்லபாய் படேல் அவர்கள் தடை செய்தார். அதைத்தான் மறைமுகமாக ஜான் பிரிட்டாஸ் கூறினார். கிறிஸ்தவர்கள் என்று முதலை கண்ணீர் வடிப்பவர்களும் உண்டு. கிறிஸ்தவர்களுக்கு எதிரான அடக்குமுறைகள் நடைபெற்று வருகிறது. இன்றும் சபல்பூரில் அடக்குமுறைகள் நடைபெறுகிறது. கடந்த ஆண்டில் கிறிஸ்தவர்களுக்கு எதிரான 700 வன்முறை சம்பவங்கள் நடைபெற்றிருக்கிறது. மணிப்பூரில் 200க்கும் மேற்பட்ட மசூதிகள் தகர்க்கப்பட்டுள்ளது.
ക്രിസ്ത്യാനികളുടെ പേരിൽ മുതലക്കണ്ണീർ ഒഴുക്കുന്നവരുണ്ട് ഇവിടെ. ക്രിസ്ത്യാനികളുടെ പേരിൽ മുതലക്കണ്ണീർ. ഓരോ ദിവസവും ക്രിസ്ത്യാനികൾക്കെതിരെ ഉത്തരേന്ത്യയിൽ ആക്രമണം നടന്നുകൊണ്ടിരിക്കുകയാണ്. ഇന്നും ജബൽപൂരിൽ ക്രിസ്ത്യാനികൾക്കെതിരെ ആക്രമണം നടക്കുന്നു. കഴിഞ്ഞ വർഷം മാത്രം 700 ആക്രമണങ്ങളാണ് ക്രിസ്ത്യാനികൾക്കെതിരെ നടന്നത്. മണിപ്പൂരിൽ 200-ലേറെ
சிலர் கிறிஸ்தவர்கள் போன்று கிறிஸ்தவம் என்று ஆதரவாக பேசுவது போல சில பல கதைகளை கூறி வருகிறார்கள். ஸ்டெயின் சாமியை நோயுற்ற நேரத்திலும் சிறைச்சாலையில் வைத்து துன்பப்படுத்தினர், கொலை செய்தனர். இதை மறக்கவே முடியாது.
Kerala Munambam എന്ന് പറയുന്നുണ്ടല്ലോ സർ. സ്റ്റാൻ സ്വാമിയെ മറക്കാൻ പറ്റുമോ സർ? പാർക്കിൻസൺസ് രോഗം വന്ന് ഒരു തുള്ളി വെള്ളം കഴിക്കാൻ കഴിയാതെ ഒരു സ്ട്രോയ്ക്ക് വേണ്ടി കരഞ്ഞ മനുഷ്യൻ, ആ മനുഷ്യനെ നിങ്ങൾ ജയിലിലിട്ട് കൊന്നില്ലേ? കൊന്നില്ലേ?
அதே போன்று கிரகாம் ஸ்டெயின்ஸுக்கு எதிராக நடந்ததை மறக்க முடியுமா? அவரையும் அவர் பிள்ளைகளையும் தீயிலிட்டு எரித்து கொன்றதை மறக்க முடியுமா? இதே போல நடைபெற்று கொண்டுதானே இன்றும் இருக்கிறது என்று பல கேள்விகளை அடுக்கடுக்காக முன்வைத்தார்.
ഗ്രഹാം സ്റ്റൈൻസിനെ മറക്കാൻ പറ്റുമോ? ചുട്ടുകൊന്നില്ലേ? മക്കളോടൊപ്പം ചുട്ടുകൊന്നില്ലേ? ഇപ്പോഴും ആക്രമണം നടക്കുകയല്ലേ ചെയ്യുന്നത് സർ?
வேதாகமத்தில் 30 வெள்ளிக்காசுக்காக இயேசுவை காட்டிக் கொடுத்த கதாபாத்திரம் ஒன்று சிலர் இங்கேயும் இருக்கிறார்கள். சிலுவையை வைத்துக்கொண்டு எல்லாரையும் ஏமாற்றி வருகிறார்கள். யூதாசை போன்ற தந்திரமான நபர்கள்தான் இவர்கள்.
ബൈബിളിൽ ഒരു കഥാപാത്രമുണ്ട് സാർ, 30 വെള്ളിക്കാശിന് യേശു ക്രിസ്തുവിനെ ഒറ്റിക്കൊടുത്തത്. അങ്ങനെയുള്ള കഥാപാത്രങ്ങളാണ് ചിലരിവിടെ ഇരിക്കുന്ന ആൾക്കാർ. കഴിഞ്ഞ ദിവസം കുരിശിന്റെ പേരിലും ക്രിസ്ത്യാനി എന്ന് പറഞ്ഞ ആൾക്കാരുണ്ട്. അവർ യഥാർത്ഥത്തിൽ യേശു ക്രിസ്തുവിനെ ഒറ്റുകൊടുത്ത യൂദാസിന്റെ പദവി അലങ്കരിക്കുന്ന.
மதம் சார்ந்த நிர்வாகத்தை அந்த மதத்தை சார்ந்தவர்கள் நிர்வகித்தால் மட்டுமே எல்லா உரிமைகளும் கிடைக்கும் என்று நீதிமன்றம் தெளிவாக கூறியிருக்கிறது. இவர்களோ நேரெதிரான நிலைப்பாட்டில் செயல்படுகின்றனர். இன்றும் வாதா சட்டத்திற்கு எதிராகவும் கிறிஸ்தவ மதத்திற்கு எதிராகவும் நடைபெறுவதை பாராளுமன்றத்தில் பகிரங்கமாக எடுத்து கூறினார்.
Supreme Court was very clear that the board of a particular religion need to be protected. Only the members of that religion need to govern that board. These people with this piece of legislation want to alienate Muslims from Waqf board.
Doctor John Brittas பேச்சை தற்பொழுது சமூக வலைதளங்களில் எல்லாரும் பாராட்டி வருகின்றனர். இந்த காணொலியை எல்லாரும் பாருங்கள், அனைவருக்கும் பகிருங்கள்.